அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 ஏக்கர் அழகிய தென்னந்தோப்புன்னு சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த லேண்டு கரெக்டாக எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் பொன்னாவரங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோவில் தெரிஞ்சுட்டு இருக்குது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 9 ஏக்கராங்க. இதில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸு, 4 சப்புங்க, எல்லா ஃபெசிலிட்டிஸோடையும் வந்துருங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மண்ணுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுக்குள்ளதே இருக்குங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றை கண்ட மாதிரியான மரங்க, நல்ல காப்புங்க. இடம் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. எந்த ஒரு சைடுமே இழுக்காது. நல்லா சமசதுரமாக வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் வந்துருங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாமுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டுக்கு ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி. காப்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிடிச்சிக்குது. இங்கே பாருங்க, வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. அருமையான இடமுங்க. இதில் ஒரு சின்ன பண்ணை வீடும் வந்துருங்க. இது ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 55 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுனுங்க. இடம் பிடிச்சிருந்தா என்னோட நம்பர் கால் பண்ணுங்க. என்னோட நம்பர் 8012738304. நன்றி, வணக்கம்.